அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பிரதோஷ வழிபாடு. வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். நாளை ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளே வியாழக்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷ நாளும் வந்திருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் எல்லோருக்குமே நல்ல மாதமாக, சந்தோஷமான மாதமாக, செல்வ வளம் நிறைந்த மாதமாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலை அந்த எம்பெருமான் ஈசனிடம் வைத்து இந்த வீடியோவிற்குள் செல்வோம் வாருங்கள். பிறவி தோஷம் நீங்க வேண்டும் என்றால் பிரதோஷ நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். உங்களுடைய பிறவி தோஷம் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால் பிரதோஷ நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அந்த சன்னிதானத்தில் அமர்ந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள். மனம் உருகி தூய்மையான மனதோடு இந்த நாமத்தை உச்சரித்து எம்பெருமானை வழிபாடு செய்தாலே கோடி புண்ணியம். உங்கள் வாழ்க்கை செல்வ நிலையில் உயர்ந்து நிற்கும். கஷ்டங்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக புதைந்து போகும். இருந்தாலும் சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் நமக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லியுள்ளது. அதன் அடிப்படையில் வியாழக்கிழமை பிரதோஷம் வந்தால் சிவபெருமானை நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் நம் கஷ்டங்கள் தீரும் என்பதை பற்றிய சில ஆன்மீக குறிப்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு திசை நடப்பவர்கள், ஜாதக கட்டத்தில் குரு தோஷம் இருப்பவர்கள், குரு சரியில்லாமல் திருமணம் நடக்காமல் இருப்பவர்கள், குரு சரியில்லாமல் படிப்பில் சிறந்து விளங்காத மாணவர்கள், வறுமையில் கஷ்டப்படுபவர்கள், கடன் சுமையில் கஷ்டப்படுபவர்கள் எல்லாம் நாளைய தினம் கட்டாயம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். வியாழன் என்றால் குரு. குரு தோஷம் நீங்க நாளைய தினம் சிவன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல வியாழன் என்றால் நம் நினைவுக்கு வருவது குபேரன். குபேர சம்பத்து கிடைக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் நாளைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் குபேரருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தது இந்த சிவபெருமான் தான். குருவுக்கு உகந்த நிறம் என்றால் அது மஞ்சள். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த பூக்களை வேண்டுமென்றாலும் நாளை நீங்கள் சிவபெருமானுக்கு உங்கள் கையால் மாலையாக தொடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம். குரு பகவானின் அருள் இதனால் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். நாம் எல்லோருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய மஞ்சள் பூ என்றால் அது சாமந்தி பூ. அதை வாங்கி நாளைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கும் சிவலிங்கம், சிவபெருமானின் திருவுருவ படம், அண்ணாமலை ஈஸ்வரின் படம் எதுவாக இருந்தாலும் அந்த இறைவனுக்கு சூட்டி வழிபாடு செய்யவும். உங்களுடைய பண கஷ்டம் மன கஷ்டம் தீர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துக் கொள்ளுங்கள். பிரதோஷ நேரம் என்றால் அது மாலை நேரம்தான். நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை பிரதோஷ நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய வீட்டில் இருக்கும் குழந்தைகள் மந்தமாக இருக்கிறார்கள், படிப்பில் சிறந்து விளங்கவில்லை என்றால் நாளை வரக்கூடிய விழா வியாழக்கிழமையன்று அவர்களுடைய கையால் கொண்டை கடலை மாலையை குரு பகவானுக்கு சாத்தி குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை போட்டு அர்ச்சனை செய்வது குரு அருளை பெற்றுத்தரும். பொதுவாக வியாழக்கிழமை என்றால் குரு பகவானுக்கு இந்த வழிபாடு செய்வது சிறப்பு. அதிலும் பிரதோஷ தினத்தில் பிரதோஷ நேரத்தில் குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்தால் இரட்டிப்பு பலனை பெறலாம் என்பது நம்பிக்கை. நாளைக்கு தேவைப்படுபவர்கள் இதையும் பின்பற்றலாம். இது தவிர வழக்கம் போல பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்திற்கு பால், விபூதி போன்ற பொருட்களை வாங்கி கொடுங்கள். அது உங்களுடைய சௌகரியம். முடிந்தவரை நாளைய தினம் எல்லோருமே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவ தரிசனத்தை இரண்டு கண்கள் குளிர பார்த்து வழிபாடு செய்தாலே அந்த எம்பெருமானின் அருள் இறைவாக கிடைக்கும். கூட்டத்தில் முட்டி மோதி வழிபாடு செய்யணும் என்று நினைக்காதீங்க. கூட்டமெல்லாம் கலைந்து சென்ற பிறகு சிவபெருமானை ஆற அமர தரிசனம் செய்யுங்கள். முந்தி அடித்து கொண்டு இறைவனை வழிபாடு செய்தால்தான் இறையருள் கிடைக்கும் என்பது கிடையாது. அந்த கோவில் கூட்டமில்லாத இடத்தில் அமர்ந்து சிவபெருமானை மன கண்களால் காணுங்கள். கோடி புண்ணியமல்ல, கோடான கோடி புண்ணியத்தை பெறலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.